என்ன புடி பாப்போம். எலி பிடிக்கவே லாக்கில்லாத நீ என்னை எப்படி பிடிக்க போற? சோறு போட்டா சோறை தின்னணும். இப்படி சூனி பொம்மை மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இருந்தா சோறு தான் கல்யாணமா தவிர உன்னை பார்த்து பயந்துக்கிட்டு சாப்பிட்றத நான் விட்டுட்டு போக மாட்டேன்டா சூனிய பொம்மை. டேய் கருப்பு திராட்சை கண்ணப்பா, இதை புடி பாப்போம். இதையே பிடிக்க மாட்டேன்ற நீ எப்படிடா வீட்டுக்கு வர திறனை பிடிப்ப? ஸ்கூல் படிக்கும் போது தான் மதியம் சாப்பிட்டு வந்த உடனே தூக்கம் வரும். அதே மாதிரி இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே தூக்கம் வருது. என்ன தம்பி எப்படி இருக்க? அடே நீ என்னடா பண்ணிட்டு இருக்க ஃப்ளைட்ல? அது ஒன்றும் இல்லை தம்பி, என் வீட்டுக்காரம்மா வெளிநாட சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சே, அது நேரம் டிக்கெட்டை போட்டு அப்படியே கூட்டிட்டு வந்துட்டா. சோறுன்னா சட்டி தின்போம், சொன்ன பேச்சை கேட்க மாட்டோம்னு பாட்டு பாடுறது முக்கியம் இல்லை தம்பி. அந்த சட்டியவே தலையில் மாட்டிட்டு வந்த பத்தியா அங்க நிக்கிற நீ. டேய் அதை எதுக்குடா போட்டு பிச்சிட்டு இருக்க? டேய் ஓனரே மரியாதையா வந்துக்கா, இல்லைன்னா மூஞ்சில பூரா விட்டுருவேன். ஏன்டா இவ்வளவு கோவம்? கிளாஸை நீ இப்படி கவர் பண்ணி வச்சுட்டா பக்கத்து வீட்டு ரோசியை எப்படானா கரெக்ட் பண்ணுவ?